திருவடியை நாரணனை கேசவனை பரஞ்சுடரை திருவடி சேர்வது கருதி செழுங்குருகூர் சடகோபன் திருவடி மேல் உரைத்த தமிழ் ஆயிரத்துள் இப்பத்தும் திருவடியே அடைவிக்கும் திருவடி சேர்ந்து ஒன்றுமினே என்று பாடுகிறார். மற்ற எல்லா விஷயங்களின் மீதும் நான் கொண்டிருந்த ஈடுபாடுகள் அனைத்தையும் விலக்கி தன் மீது மட்டுமே ஈடுபடும்படி ருச்சியை கொடுத்து பெரிய உபகாரத்தை பண்ணி அனைத்துக்கும் அந்தராத்மாவாக, அதாவது எஜமானனாக உள்ள சர்வ சுவாமியை நாராயணனை வெறும் எஜமானத்தன்மை மட்டுமே அல்லாமல் இந்த பகவத் விஷயம் எல்லாம் எங்களுக்கு எதற்கு என்று இந்த உலகத்திலே அவன் மீது பற்றில்லாமல் உள்ள உயிர்களையும் கைவிட இயலாமல் வாத்சல்யத்துடன், அதாவது தாயன்பு மிகுந்து அதனாலே அவதரித்து சிறந்த மயிர்முடி, அதாவது சிகை அலங்காரத்துடன் ராமன் கிருஷ்ணன் முதலான வடிவங்களை எடுத்து கேசி என்னும் அசுரனை அழித்தது போலவே தன் அடியார்களின் விரோதிகளை வதம் செய்து பிரம்மனையும் சிவனையும் நியமிப்பவனாய் உள்ளவனை இப்படி எப்போதும் தேஜஸ் நிரம்பி உள்ள அந்த எம்பெருமானை குறித்து இவ்வளவு பெருமை உள்ள பெருமானை கிட்டுவது என்பது எப்பேற்பட்ட பேறு, நிச்சயம் அவன் திருவடிகளை அடைந்தே தீர வேணும் என்று எப்போதும் சிந்தித்தபடி உள்ளவரும் அழகிய ஆழ்வார் திருநகரிக்கு தலைவராக உள்ளவருமாகிய நம்மாழ்வார் தான் பெற்ற பாக்கியம் எல்லோருமே பெற வேணும் என்று அவனுடைய திருவடிகளின் மீது அருளி செய்த தமிழ் பாசுரங்கள் திருவாய்மொழி ஆயிரத்துள்ளே இந்த பத்து பாசுரங்கள் சடக்கென பகவத் பாதாரவிந்த பிராப்தியை பண்ணுவிக்கும். பக்தர்கள் நீங்களும் இங்குள்ள நாள் வரை இதை பாடி அவன் திருவடி வாரத்திலேயே கைங்கரியம் பண்ணுங்கோள் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.